கன்னிராசி என்பவர்களுக்கு 2024 ஜூன் மாதம் எப்படின்னு பார்க்கலாமா? கன்னிராசி மாணவ மாணவிகள் நல்ல விதமாக அந்த ஒரு இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதற்கான வாய்ப்புகள் கிரகம்தான் கொடுத்துச்சு. இந்த உத்தியோகம் கிடைக்குமா சார்? கிடைச்சதில் வருமான நிலைக்காக இருக்குமா? நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இருக்குமா? டெஃபினட்டாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. வம்ச விருத்தி வேணும். வம்ச விருத்தி கொடுத்து தானே ஆகணும். கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆனால் வம்ச விருத்தி கொடுக்கணும், கொடுப்பார், பிரச்சனையே இல்லை. நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை கொடுக்குறது தானே நம்ம அதிரோடு. சரி, நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் கிடைக்குமா? ப்ரொமோஷன் தள்ளி போகும். டெபுடேஷன் ஒர்க்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்கலாம். கன்னிராசியை பொறுத்தவரையில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் சின்ன சின்ன சருக்கள், சின்ன சின்ன உபாதைகள் வரதா செய்யும். மருத்துவ ரீதியாக நம்ம கவனமாக எடுத்துக்கணும். நாம் செய்கிற தொழிலிருந்து வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த தொழில் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கேது பகவான் ராசியிலே இருக்கார். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிற சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். பிரமாதமான பலன். கன்னிராசி நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க, திரைத்துறையில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரமாதமாக இருக்கும். அரசியல் சார்ந்த பொறுப்புகள் விசேஷமாக இருக்கும். வணக்கம் நேயர்களே, 2024 ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். 12 ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் 3ஆம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் 3ஆம் தேதி. கார்த்தால ஒரு 9:50லேருந்து 10:30க்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். 5ஆம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து 21/6/2024 பௌர்ணமி.
அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க. பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப 25 ஜூன் 2024 சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு, உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம 12 ராசிகளுக்கு எவ்வாறு இருக்குன்னு பார்ப்போமா? கன்னிராசி என்பவர்களுக்கு 2024 ஜூன் மாதம் எப்படின்னு பார்க்கலாமா? கன்னிராசியை பொறுத்தவரை பகவான் புதன் அதிபதி, பிரமாதமான நிலையில் இருக்கிற 9 10 மாறி மாறி இருக்கிறார். 9ல் மாதத்தின் முற்பகுதி 14ஆம் தேதி முடிய 14ஆம் தேதிக்கு பிறகு பகவான் புதன் கன்னியில் வந்துடுறாரு. நல்ல சிறப்பான ஒரு பலன். இன்னும் சொல்லப்போனால் சூரியனோட சேர்ந்துருக்கிறாரு. கன்னிராசிக்கு 12ஆம் வீடு அப்படிங்கிறது தான் ஒன்றே ஒன்றே. ஆனாலும் கூட கன்னிராசிக்கு பாகிஸ்தானத்தில் இருக்கிற குருவுடைய பார்வை கன்னிராசியை பார்க்கிறார். அஞ்சாம் பார்வையை பார்க்கறது ரொம்ப விசேஷம். அஞ்சாம் பார்வையை கன்னியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் தைரிய வீரிய ஸ்தானத்தை மூன்றாம் வீட்டையும் ஏழாம் பார்வையை பார்ப்பார். பூர்வ புண்ணின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீடு கன்னிராசிக்கு ஐந்தாம் வீடுங்கிறது மகரம். மகரத்தை குரு பகவான் பார்க்கிறார். இப்போ மகர வீடுங்கிறது அவருக்கு நீச்ச வீடு இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் நிறைய இன்றைக்கி பாருங்கள் ஊடகங்களில். இது நான் எல்லா ராசிக்குமே சொல்லணும், இருந்தாலும் சொல்கிறேன். ஊடகங்களில் தப்பான ஒரு பிரச்சாரங்கள்லாம் கூட நிறைய ஜோதிடர்களாக வருது. அதுமாரி ஜோதிடங்கிறது கண்ணுக்கு எட்டாத, கணக்கிட முடியாத மிகப்பெரிய ஒரு ஓஷன். அது காலங்காலமாக அந்த காலத்துல எல்லாம் இருந்த ஜோசியர்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கணக்கிட்டாங்க. இப்போ நம்ம அது பேசுகிறதுக்கான ஒரு தனி சூழல் இது இல்லை, தனி வீடியோவாக நான் கொடுக்குறேன். அதனால் இது இல்லையா அது இல்லையா அதுக்காக நீச்சனா அது பார்வையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இடமே இல்லை. பார்வை விசேஷம்.
இருப்பதை விட பார்ப்பது நன்மை. குரு பகவான், சனி பகவான் இருக்கிறத விட பார்ப்பது பாழ். ஆகையினால குரு பார்வையே நல்லது தான். அவர் 9ஆம் பார்வையை கன்னி ராசிக்கு 5ஆம் விட பார்க்கறது விசேஷம். அது நீச்ச விடா உச்ச விடான்னு பேசக்கூடாது. ஆகவே இந்த வாய்ப்புகள் சிறந்த ஒரு பலனை, குறிப்பாக கன்னிராசிக்கு நிறைய பேருக்கு என்ன எதிர்பார்க்குறாங்க, எனக்கு வந்து போன வருஷம்லாம் எனக்கு அஷ்டமத்தில் குரு இருந்தது சார், இப்போ இந்த குரு பயிற்சி ஆனச்சு மே 1ஆம் தேதி, இப்போ ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நல்லா இருக்குமா, ஒரு மாதம் ஆகிடுச்சு. நல்லா நிறைய பேர் நல்லது பார்த்துருக்கீங்க, இந்த கடந்த ஒரு மாதத்துல நல்லது பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா மறுபடியும் பார்க்க போகிறீங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 9 இருக்கும்பொழுது சார் குரு தனிச்சு இல்லாமல் சேர்ந்தானே இருந்தார். ஏன்னா 14ஆம் தேதி முடிய சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. இப்போ சேர்ந்து இருக்கும்போது பல நன்மைகளை செஞ்சுருக்கணும் இல்லையா, செஞ்சிருப்பார், அதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ நம்ம இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கன்னிக்கு பகவான் புதன் அதிபதி, புதன் கல்வி கடவுள். இப்போ கன்னிராசியில் இருக்கக்கூடிய நிறைய மாணவ மாணவியர்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரிகளும் பள்ளி படிப்புகளையும் சரியான முறையில் படித்து நல்ல விழுக்காடுகள் வாங்கியிருப்பாங்க. நிறைய கன்னிராசிக்கு ஸ்டூடெண்ட்டு நானே பார்த்துருக்கேன். நல்ல நிலையில், பிரமாதமான நிலையில் பிரமாதமாக ஒரு மார்க்கெலாம் வாங்கி அவங்களுக்குன்னு சில விதமான அங்கீகாரங்கள், அந்தஸ்தெல்லாம் உயர்ந்திருக்கு. அந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, அதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நடந்திருக்கு. யாரோ எங்கேயோ ஒரு ஒன்று நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் அது அவருடைய தனி மனித வாழ்க்கையாக இருக்கும். ஓவரால் பார்க்கும்பொழுது கன்னிராசிக்கு நிறைய ஸ்டூடெண்ட்டுகள் நல்ல விதமான கன்னிராசி மாணவ மாணவிகள் நல்ல விதமாக அந்த ஒரு இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதற்கான வாய்ப்புகள் கிரகம்தான் கொடுத்துச்சு. அப்போ கன்னிராசியில் இருக்கிறவங்க அதை முடித்த பிறகு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இன்பிட்வீன் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய வாழ்க்கைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான நியாயமாக அந்த கன்னிராசி முடித்தோன்னா அவங்களுக்கு அதுக்கடுத்தது என்ன வேணும், உத்தியோகம் வேணும். உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் வேணும். இந்த உத்தியோகம் கிடைக்குமா சார், கிடைச்சதில் வருமானம் நிலைக்காக இருக்குமா, நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் இருக்குமா? டெஃபினட்டாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. சரி, வருமானம் நிறையாச்சு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வைபவங்களை எட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த வயதை எட்ட இவர்கள் உதாரணத்துக்கு 25 வயசுலேருந்து 30 வயசு இருக்கக்கூடிய அனைத்து ஆண் பெண்கள் திருமண வைபவத்தை எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா? குரு பார்க்க வேறு என்ன வேணும்? கோடி தோஷம் நிவர்த்தி குரு பகவான் பார்க்கிறார். அப்போ சதிபதிகள் ஒன்றா கூட வேண்டிய அவசியம் இருக்குது. மூன்றாம் வீட்டை பார்ப்பது, அஞ்சாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானம், குழந்தையை கொடுக்கறது. கருபலன் இருந்தால் தான் குருபலன் வரும். ஆகையினால இந்த மாதிரி நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏன்னா 9ஆம் வீட்டில் இருப்பது விசேஷம். பிதிருத்த இடத்துல 9ல் இருக்கிறது ஓங்கணும் 9ஆம் இடத்துலன்னு சொல்லுவோம். 9ங்கிறது பாக்கியஸ்தானம், ஓடிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழலில் சொல்கிறது. சார், வாசகங்கள் நிறைய இருக்குது, அதை பயன்படுத்துகிற விதத்தில் இருக்குது. பிரயோகம் எங்கே படுத்துகிறோங்கிறத வச்சு தான் அந்த வார்த்தைக்கான மரியாதைகள் கிடைக்கும். இப்போ நம்ம எங்கே பிரயோகப்படுத்துகிறோம்?
அதை எப்படி பிரயோகப்படுத்துகிறோம்? பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் எங்கே இருக்கோ அங்கே சரியான முறையில் பாசிட்டிவாக கொடுக்கணும். நிறைய பாசிட்டிவ் அஸ்ட்ராலஜி இருக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அது இல்லை இது இல்லை எதையோ சொல்லி மக்களை திசை திருப்புறதுக்கு தான் இருக்காங்க. மக்கள் பாவம் கஷ்டப்படுறாங்க. அதனால் நவகிரகங்கள் நமக்கு நன்மை பண்ணுறதுக்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கோட்பாடில் உள்ள ஜோசியர் நான். அது எல்லாம் சும்மா ஒன்றை கஷ்டப்படுத்துனா ஒன்றும் கர்மாவை கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஜோசியரை தேடு. அவர் கரெக்டாக கர்மாவை சொல்லுவார், அந்த கர்மாக்கான நிவர்த்தியும் சொல்லுவார். சார், வரம் கொடுத்தவன் தலையிலே கை அப்படின்னா என்ன அர்த்தம்? வரமும் கொடுக்குறாரு, அதுக்கான கை வைக்கும்போது அதுக்கான நிவர்த்தியும் கொடுக்குறாரு. ஸோ அதனால் எந்த ஒரு சூழலுமே ஒரு விஷயத்தை பிரகடனப்படுத்தும் போது தவறாக பிரகடனப்படுத்தக்கூடாது. அது பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை சரியான முறையில் பிரயோகிப்போம். நியாயமாக 9ஆம் வீட்டில் இருக்கிறாரா? சரி, 9ஆம் வீட்டில் இருந்தால் 5ஆம் வீட்டை பார்ப்பாரா? பார்ப்பார். பார்த்தா என்ன கொடுப்பாரு? புத்திரகாரனை கொடுப்பார், புத்திர சாரணம் கொடுப்பார். நமக்கு என்ன வேணும்? வம்சாபிருத்தி வேணும், வம்ச அபிவிருத்தி வேணும், வம்ச விருத்தி வேணும். வம்ச விருத்தி கொடுத்து தானே ஆகணும். கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆனால் வம்ச விருத்தி கொடுக்கணும், கொடுப்பார். நெக்ஸ்ட், அவங்கள்ட்ட இருக்கிற அந்யோன்யங்கள் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனை. கல்யாணம் ஆகக்கூடிய மட்டும் இல்லை, கல்யாணம் ஆகி ஏற்கனவே குடும்பம் நடத்தக்கூடிய 5, 10, 20, 30, 40 வருஷமாக குடும்பம் நடத்துகிறவங்க நிறைய நண்பர்கள், அவங்கள்ட்ட இருக்க அந்யோன்ய பாவங்களை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்து நம்ம பொருள் சேருமா? வீட்டுக்கு நிறைய பொருள்கள் சேர வேண்டிய அவசியம். எப்படி பொருள் சேரும்? ஏன்னா அதற்கு வேண்டிய கன்னிராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணும்? 8ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி கிரகம். அதே மாதிரி நியாயமாக கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டில் சனி பகவான். 6ல் சனி நல்லதே பண்ணணும். 6ல் சனி நல்லது பண்ணால் என்ன பண்ணும்? பலவிதமான பொருள் சேர்க்கைக்கு அவங்க எல்லாரும் அதற்கு ஒரு முழு முயற்சியாக செய்வாங்க. நிறைய நண்பர்கள் கன்னிராசி நண்பர்கள் விவசாய பணியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன இடைச்சர்கள்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்துரும், பிரச்சனையே இல்லை. நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை கொடுக்குறது தானே நம்ம அதோட. சரி, நான் ஒர்க் பண்ணுற இடத்துல எனக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும், ப்ரொமோஷன் கிடைக்குமா? ப்ரொமோஷன் தள்ளி போகும். டெபுடேஷன் ஒர்க்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்கலாம். சின்ன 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 இடைச்சருக்களும் இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் பெரிய பயம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலுமே நம்ம வந்து பாசிட்டிவாகவே போகணும் வாய்ப்பு இல்லை. சின்ன சின்னதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் ஒரு பெரிய உங்களுக்கு வந்து ஒரு சேஞ்செல்லாம் கிடையாது, பெரிய ஒரு மன வருத்தம்லாம் வந்துடாது, பயப்படவே வேண்டாம். அதெல்லாம் இருக்குது. அன்றாட பணி சார், அன்றாட பணியில் இருக்கக்கூடிய ஒரு தொய்வு இருக்குன்னா அது நிரந்தர தொய்வு அல்ல, அது தற்காலிகமானது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஜோதிடம் பலிக்கும் அல்லது பலப்படுத்தும். ஜோதிடத்தை பலமாக நம்ம எடுத்துக்கக்கூடிய, அதான் ஜோதிடம் சொன்னோம். ஜோன்னா ஒளி, அதை திடமாக சொல்லணும். திடமாக சொல்லும்போது தான் அந்த ஜோதிடத்துக்கே நன்மை. அந்த ஜோதிடத்தை திடமாக சொல்கிறதுக்கு தான் இப்போ நான் என்ன மாதிரி இருக்கிற ஜோசியர் வேணும். ஏன்னா ஒன்றுமே இல்லை, சராசரி நமக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். விவசாய பணியெல்லாம் நியாயமாக சின்ன சின்ன ஒரு முறைக்கு 2 முறை விதைக்கிறாரு. பக்கத்து காட்டுக்காரர் வந்து ஒரு முறை வச்சாரு, நல்லா வந்துடுச்சு, எனக்கு நல்லா வரல, இருக்கத்தான் செய்யும். நான் செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார் இல்லையா? ஆனால் இரண்டாவது முறை நல்லா வருமா? வரும். அப்போ முதல் முறை போனது போனது தான்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன சார் இப்படி பேசினா வேறு என்ன செய்யறது? ஸோ சில நேரங்களில் நான் அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நாம் ஏற்றுக்கிற மனோபக்குவத்தை நம்ம அடையணும். இதுதான் உண்மை. நான் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் யதார்த்தமான ஒரு விஷயம். அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம், எப்படி அதை புரிஞ்சுக்கிறோங்கிறது நமக்கு லைஃப் நல்லா அமையும். நியாயமாக சின்ன சின்ன ஒரு சர்க்கிளே வரக்கூடாது. நான் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் நான் அப்படியே தான், அப்படிலாம் இருக்க முடியாது, யாராலையும் இருக்க முடியாது, எந்த மகானாலையும் இருக்க முடியாது. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிற, சகிச்சுக்கிற, இல்லை வந்து பக்குவப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். அட்வைஸ் தான் சார் ஜோசியம், ஜோசியமே அட்வைஸ் தான், வேறு என்ன? இந்த கிரகம் அப்படி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ, இந்த கிரகம் நல்லா இருக்குது சம்பாரிச்சுக்கோ, காற்றுள்ள போது தூற்றுக்கோள் சொல்கிறது தானே வழக்கம். கன்னிராசியை பொறுத்தவரையில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் சின்ன சின்ன சருக்கள், சின்ன சின்ன உபாதைகள் வரதா செய்யும். மருத்துவ ரீதியாக நம்ம கவனமாக எடுத்துக்கணும். சளி பிடிக்குதா, சரி பிடிக்குதா, காய்ச்சல் வருதா, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கா, அதை கவனமாக நம்ம வந்து மருத்துவ சோதனை பண்ணிக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். வெளி உணவுகளை சாப்பிடாமல் இருக்கணும். நான் மூணாம் வீட்டுக்கு அதிபதி, சகோதர சகோதரி மூணுங்கிறது சகோதரஸ்தானம். சகோதரன்டேந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்களை குறைச்சிக்கணும். உறவு முறையில் இருக்கக்கூடிய சின்ன பின்னடைவுகளை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. இதெல்லாம் மனஸ்தாபங்களை வரத்தான் செய்யும். பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த நெகட்டிவ் நமக்கு இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதற்கான ஒரு சூழல் இருக்கும். சரி, இதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கியது என்ன இருக்குது அப்படின்னா, எனக்கு இந்த மாதம் பொருளாதாரம் சரளமாக இருக்குமா? ஒரே கேள்வி, அதற்கு பதில் தாராளமாக இருக்கும். பொருளாதாரம் இந்த மாதம் எனக்கு சரளமாக இருக்குமா? கேள்விக்கு பதில் இருக்கும். நல்ல நிலையில் நமக்கு வந்து ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குமா? நான் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி நமக்கு கிடைக்குமா? தாராளமாக எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்கும், மாற்றமே இல்லை. எதெல்லாம் நமக்கு சாதகப்படுத்தும் அப்படின்னு கேட்டால், நாம் செய்கிற தொழிலிருந்து வேறு தொழிலுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த தொழில் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா கேது பகவான் ராசியிலே இருக்கார். கேது தான் வந்து அந்த மாதிரியான யூகோ பிஸ்னஸ்க்காக சம்மந்தப்பட்டவர், செய்யலாம். அதேமாதிரி அதை குரு பார்க்குறாரு, விசேஷம். குரு அஞ்சாம் அறிவே கன்னியை பார்க்குறது விசேஷம். கேது அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாரு, வேறு என்ன வேணும்? கன்னி ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறார், வேறு என்ன? 7ல் ராகு, 8ல் செவ்வாய், 9 குரு, 10ல் வந்து சூரியன், புதன், சுக்கிரன் மாதத்தின் பிற்பகுதி. இப்படிலாம் தொடர்ச்சியாக, குறிப்பாக 6, 7, 8, 9, 10 வரிசையாக தொடர்ச்சியாக கிரகம் கன்னிராசிக்கு. 6ஆம் வீட்டில் சனி, 7ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் வீட்டில் செவ்வாய், 9ஆம் வீட்டில் குரு, 10ஆம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் மாதத்தின் பிற்பகுதி. வேறு என்ன சார் வேணும்? மாதத்தின் முற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும், மாதத்தின் பிற்பகுதி 10ஆம் வீட்டில் இருக்கிறது. வேறு ரொம்ப சாதகமான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முன்னெச்சரிக்கை தேவை. பெற்றோர்களும் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது, அதை நீங்கள் செஞ்சே ஆகணும். அது காலத்தின் கட்டாயம், அது நெசசிட்டி. அதேமாரி அந்நிய செலவு ஆன்சைட்டில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார மேம்பாடுகள் தாராளமாக கிடைக்கும், முயற்சி பண்ணலாம். ஆன்சைட்டில் இருக்கிறவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்தியாவில் பண்ணுவாங்க, அதுக்கு இருக்குது. நான் வந்து மருத்துவத்துறையில் இருக்கேன், நல்லாயிருக்கும். காவல்துறையில் இருக்கேன், இராணுவத்துறையில் இருக்கேன், உங்களுக்கு உள்ள கிரகங்கள் வலுவான நிலையில் இருக்குது. நிறைய கன்னிராசி என்பவர்கள் மருத்துவராக இருக்காங்க, பிரமாதமாக இருக்கும், ஒன்றும் கவலையே இல்லை. இன்னும் சொல்ல கல்வியாளர் நிறைய பேர் இருக்காங்க. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிற சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். பிரமாதமான பலன். கன்னிராசி நிறைய கலைத்துறையில் இருக்கிறவங்க, திரைத்துறையில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரமாதமாக இருக்கும். அரசியல் சார்ந்த பொறுப்புகள் விசேஷமாக இருக்கும். அரசியலில் நிறைய கன்னிராசி என்பவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு பிரகாசமான லைஃப் இருக்குது, பிரகாசமான ஃபியூச்சர் இருக்குது. இதற்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு துணை புரியும். ஜூன் மாதம் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை நம்ம பெறலாம். எல்லா விதமான நன்மைகளுக்கும் தாண்டி உங்களுடைய இயல்பான ஜாதகம்னு ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன ராசி உண்டு? உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அதுக்கடுத்து அஸ்த நட்சத்திரம் 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதங்கள். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் மட்டுமே அவங்க ஒரு மிடில் ஆஃப் the ஏஜில் இருக்கிறவங்க சனி தசை வரும். அவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் நாங்கள் ரொம்ப வழக்கமாக சொல்லிகிட்டே வரோம். அப்போ உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ என்ன தசை, குரு தசையா, குரு தசையை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கப்பான்னு சொல்லுவோம். என்ன உபயராசி, அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய என்ன, சந்திரன், செவ்வாய், ராகு, குரு நான்காம் வீட்டுக்கிற திசை, நான்காவது திசை. கன்னிராசிக்கு நான்காம் வீடுங்கிறது நியாயமாக தனுசு, நான்காம் வீட்டுக்கிற திசையாகவே வரும். பொதுவாக குரு தசை ஆறாவது திசை அவ்வளோ அனுகூலம் இருக்காது. இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. நல்ல நிலையில் குரு பகவான் இருந்தால் நமக்கு இதெல்லாம் நம்ம வந்து யதார்த்தமாக ஒரு செக் பண்ணிக்கணும், ஒரு ஒன்றோட ஒன்று கனெக்ட் பண்ணிக்கணும், ஒரு கம்பேர் பண்ணிக்கணும். நம்மளுடைய இந்த ராசி பலனும் அதுக்கடுத்து ஜனன ஜாதகமும் ஒத்து இருக்கான்னு கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம டிசிஷன் எடுத்துட்டோம்னா நமக்கு வெற்றிகள் எங்கே போகும்? நம்மளை தேடி தான் வரும். நம்மளை விட்டுட்டு போகுமா? போகாது. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நல்ல வெற்றி வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சரளமான பழமுழக்கம் இல்லாமல் பணத்தட்டுப்பாடு வராது. சரளமான பணப்புழக்கம் இல்லை என்றாலும் பணத்தட்டுப்பாடு வராது. பணத்துக்கு இருக்கக்கூடிய மகிமை உங்களை நோக்கி இருக்கும். அதற்கான வரவுகள் சரியாக இருக்கும். திட்டமிட்டு அதுக்காக நான் பிளான் பண்ணுங்கள். வரவுக்கு தகுந்த செலவுகள், செலவுக்கு மீறிய வரவுகள் ஒரு ரூபாயாவது உங்களுக்கு இருக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 5 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு மற்றும் வடக்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் ஹயக்ரீவர், மகாலட்சுமி. இவங்க ரெண்டு பேரும் வழிபாடு செய்யணும். முடிந்தவங்க நல்ல எமரால்டை அதில் வந்து ரியல்னு இருக்குது. அந்த ரியாலிட்டியை அந்த ஸ்டோனை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது போட்டிருந்தீங்கன்னா நல்லது. போட்டால் விசேஷமானது, நல்ல சிறப்பான ஒரு பலன். வாய்ப்பு இருக்கிறவங்க புதன்கிழமையில் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணுவது அல்லது ஹயக்ரீவ தரிசனம் பண்ணுவது ரொம்ப சிறப்பான பலனை தரும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நேயர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.